Hello friends, welcome to Elangovan Divya vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, மணி பிளான்ட் எப்படி நம்ம எல்லார் வீட்லேயுமே ஈஸியாக வளர்க்கலான்னு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா மணி பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு எப்போதுமே வந்து நம்ம மொதல் நாளே அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குல்லப்பா, அதை எடுத்து வச்சிடணும். இப்போ காலையில் எடுத்து வைக்கிறோன்னா அடுத்த நாள் காலையில் வந்து அது நல்லா புளிச்சிருக்கும். புளிச்சதுக்கப்புறம் செடிக்கு ஊற்ற வேண்டியது தான். இப்போ பார்த்தோன்னா செடிக்கு வந்து கரெக்டாக ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிப்போம். இந்த அரிசி களைஞ்ச தண்ணி எதுக்கு ஊற்றுறோன்னு பார்த்தோன்னா செடி நல்லா க்ரோத்திங் இருக்கும்ப்பா. அதே மாதிரி நல்லா இலையெல்லாம் நல்லா நம்ம கை பெருசுக்கு, உள்ளங்கை பெருசுக்கு நல்லா வளரும். அதுக்காண்டி தான் அந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறது. நம்ம எப்போதும் இந்த தண்ணி எப்போ ஊற்றோன்னா கரெக்டாக பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த தண்ணி ஊற்றலாம்ப்பா. ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி தான் எங்கள் வீட்டில் ஒரு சின்னோண்டு செடி தான் வாங்கியாந்து வச்சோம். இப்போ பார்த்தோன்னா வீடு ஃபுல்லாக மணி பிளான்ட் ஆக்கியாச்சு. அந்த கட்டிங்ஸ் கொஞ்சமாக எடுத்து அந்த வேர் பகுதி இருக்கும்ல, அந்த இடத்துல நறுக்கி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தோன்னா நல்லா வேர் விட்டுரும். அப்புறமா எடுத்து நம்ம டப்பில் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.